ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் புக்கில் வந்து இருக்கிற விரிவானம் வந்து பார்க்க போகிறோம். இயல் 1ல் இருக்க விரிவானம் வேலுநாச்சியார் பற்றி இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிறிது சிறிதாக நமது நாட்டை வந்து என்னன்னா கைப்பற்றிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர்களை எதிர்த்து வீரப்போர் வந்து நிறைய பேர் புரிஞ்சிருக்காங்க. அவர்களுள் வெற்றி பெற்றவர்கள் சில பேர் தான். வீரமும் அதனால் விளையும் வெற்றியும் போருக்கு முக்கியமானவை. வீரமும் அதனால வர வெற்றியும் என்னன்னா போருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. சூழ்நிலைக்கேற்ப என்னன்னா செயல்பட்டு பெரும் வெற்றி தான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. சூழ்நிலைக்கேற்ப என்ன பண்ணணும், நம்ம வந்து என்னன்னா நம்மளுடைய மீன்ஸ் போர் செய்யற போக்கை மாத்திக்கிட்டு என்னன்னா நம்ம வந்து வெற்றி பெறணும், அதுதான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. விடுதலை போரில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு என்னன்னா வெற்றி வாகை வந்து சூடிய பெண்மணிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தங்க தான் வந்து என்னன்னா வேலுநாச்சியார். அவங்கள பத்தி இந்த பாடத்துல நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னர். ராமநாதபுரத்தை ஒரு மன்னர் ஆட்சி பண்றாரு. அவர் பேரு செல்லமுத்து. அவர் அந்த மன்னரோட ஒரே மகள் தான் யாருன்னா வேலுநாச்சியார். தாய்மொழியாகிய தமிழ் மட்டும் இல்லாம வேற எந்தெந்த மொழியெல்லாம் படிக்கிறாங்கன்னா ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது இந்த மொழிகளையும் வந்து அவர் கத்துக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. வேற என்னென்ன இதெல்லாம் கத்துக்கிறாங்க பாருங்க. சிலம்பம் கத்துக்கிறாங்க, குதிரை ஏற்றம் கத்துக்கிறாங்க, வாள் போர் கத்துக்கிறாங்க, விற்பயிற்சி இது எல்லாத்தையும் கத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர் அப்படின்றவரை மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. சிவகங்கையை ஆண்ட மன்னர் முத்துவடுகநாதர் அப்படின்றவரை மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் பாத்தீங்கன்னா ஆங்கிலேயரால் நயவஞ்சகமாக கொல்லப்படுறார். காளையார் கோயில் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு, அங்க வந்து ஒரு போர் வந்து நடக்குது. அப்ப பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர் வந்து முத்துவடுகநாதரை வந்து நயவஞ்சகத்தினால வந்து கொன்னுடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. வேலுநாச்சியார் வந்து ஆங்கிலேயரை வென்று என்னன்னா சிவகங்கையை மீட்க வந்து என்னன்னா உறுதி பூண்டிருக்காங்க. உடனே காளையார் கோயில வந்து முத்துவடுகநாதரை கொன்னுட்டு என்ன பண்றாங்கன்னா சிவகங்கையை அவங்க கைக்குள்ள எடுத்துக்கிறாங்க. யாரு? ஆங்கிலேயர்கள் எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? உடனே வேலுநாச்சியார் என்ன பண்றாங்க அப்படின்னா தப்பிச்சு செஞ்சு ஒரு கோட்டைக்குள்ள இருக்காங்க. திண்டுக்கல் அப்படின்ற கோட்டையில வந்து தங்கியிருப்பாங்க. திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளிச்சுட்டு இருக்கார் வேலுநாச்சியார். அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உறுதி எடுத்துக்கிறாங்கன்னா, என் கணவர் வந்து என்னன்னா என் கணவரை கொன்னுட்டு இவங்க என்ன பண்ணாங்க, சிவகங்கையை எடுத்துக்கிட்டாங்க, நான் வந்து அதை திரும்ப அவங்கள்ட்ட இருந்து மீட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. 8 ஆண்டுகளுக்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து இந்த போர்லாம் நடந்து 8 வருஷம் ஆகிடுச்சு. எல்லாரும் வந்து என்னன்னா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்றாங்க. கூட்டத்தின் நடுவே என்னன்னா வீரமங்கை வேலுநாச்சியார் வந்து உட்கார்ந்திருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா அவரை சுற்றி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, அமைச்சர், வேலுநாச்சியாரோட அமைச்சர் பேர் என்னன்னா தாண்டவராயர், தளபதிகள் பேரு பெரிய மருது, சின்ன மருது அப்படின்னு 2 பேர் இருக்காங்க. மற்றும் குறுநில மன்னர்கள் சில பேரும் இருக்காங்க. சில சின்ன சின்ன ஏரியாவோட மன்னர்கள்லாம் இருக்காங்க, சின்ன சின்ன பகுதியோட மன்னர்கள், அவங்களும் வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, நாம் சிவகங்கை இழந்து 8 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று வேலுநாச்சியார் வந்து கவலை நிறைந்த குரலில் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது அப்படின்னு அமைச்சர் தாண்டவராயர் வந்து சொல்றாரு. அந்த நாளை தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் வந்து சொல்றாங்க. அப்பொழுது வெளியே வந்து பெரிய ஆரவாரம் வந்து கேக்குது அப்படின்னு சொல்றாங்க. மைசூர்ல இருந்து வந்து ஹைதர் அலி அனுப்பிய படை வந்து விட்டது என்று நினைக்கிறேன் அப்படின்னு வேலுநாச்சியார் சொல்றாங்க. மைசூர்ல இருந்து ஹைதர் அலி வந்து அமைச்ச படை வந்து வந்துருச்சு போல அப்படின்னு வந்து என்னன்னா வேலுநாச்சியார் சொல்றாங்க. அப்பொழுது அறையின் வாயிலில் வீரன் ஒருவன் வந்து நிக்கிறான். நின்னு வந்து என்ன சொல்றாருன்னா, அரசியாருக்கு வணக்கம், மைசூரில் இருந்து 5000 குதிரைப்படை வீரர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் 5000 குதிரைப்படை வீரர்களை மைசூர் மன்னர் ஹைதர் அலி வந்து என்னன்னா வேலுநாச்சியாருக்கு உதவியாக அமைச்சு வச்சிருக்கார். உடனே வேலுநாச்சியார் என்ன சொல்றாரு பாருங்க, அப்படியா, மகிழ்ச்சி, அவர்களை ஓய்வெடுக்க சொல், நான் பிறகு வந்து பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் சொல்றாரு. உடனே வீரன் வந்து வெளியேறி போயிடுறார். ஹைதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே அப்படின்னு அமைச்சர் தாண்டவராயர் சொல்றாரு. ஓகேவா, எதனால் அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் கேக்குறாங்க. நாம் இருவரும் ஹைதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா, அப்பொழுது வந்து என்னன்னா அவரிடம் நீங்க உருது மொழியில பேசுனீங்க, அப்பொழுது அவர் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றியதை நான் கண்டேன் அப்படின்னு தாண்டவராயர் சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஹைதர் அலி வந்து நீங்க பேசும்போது நீங்க உருது மொழியில பேசுனீங்கல்ல, அதனால அப்பயே அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்துச்சு, நான் அதை பார்த்தேன், அதனால கண்டிப்பா அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா அமைச்சர் தாண்டவராயர் சொல்றாரு. ஓகேவா, அடுத்து சொல்றாரு பாருங்க, என்ன சொல்றாங்க சின்ன மருது என்ன சொல்றாருன்னா, நம்ம அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க சின்ன மருது. ஓகே, அடுத்து பாருங்க, ஆம், நமது வீரர்களுடன் ஹைதர் அலியின் 5000 குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கையை மீட்க புறப்படலாம் அல்லவா அப்படின்னு பெரிய மருது வந்து கேக்குறாரு. நம்ம உடனே சிவகங்கை மீட்கிறதுக்கு போலாம்ல, நம்ம படையோட ஏற்கனவே வந்து இருந்த படையோட இப்போ வந்து 5000 குதிரைப்படை வீரர்களும் வந்து சேர்ந்துட்டாங்க, நம்ம புறப்படலாம் அப்படின்னு வந்து சொல்றார். யாரு? பெரிய மருது. உடனே வந்து வேலுநாச்சியார் என்ன சொல்றாங்க பாருங்க, என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோவில், எனவே நாம் முதலில் காளையார் கோயிலை வந்து கைப்பற்றுவோம், பிறகு என்ன பண்ணுவோம், நம்ம சிவகங்கையை போய் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, பிறகு சிவகங்கை மீட்போம் என்றார் வேலுநாச்சியார். அனைவரும் என்னன்னா அதை ஏத்துக்கிட்டாங்க. மறுநாள் காளையார் கோவிலை நோக்கி வந்து வேலுநாச்சியாரோட படை வந்து புறப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்கள் தலைமையேற்று நடத்துறாங்க. பெண்கள் படைப்பிரிவுக்கு யாரு தலைமைனா குயிலி அப்படின்றவங்க தலைமையா இருக்காங்க. ஓகேவா, அடுத்து பாத்தீங்கன்னா காளையார் கோவிலில் வேலுநாச்சியாரின் படைக்கும் ஆங்கிலேயர் படைக்கும் இடையே கடுமையான போர் நடக்குது காளையார் கோவில் அப்படின்ற இடத்துல. இறுதியில் ஆங்கிலேயர் படை வந்து தோற்று ஓடிடுச்சு. அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க பாருங்க, அரசியார் அவர்களே, காளையார் கோவில் நம் கைக்கு வந்து விட்டது, நம்ம இப்பொழுதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை வந்து என்னன்னா விரட்டிடலாம் அப்படின்னு பெரிய மருது சொல்றார்.
காளையார் கோயில் உங்க கைவசம் வந்துருச்சு, இப்பயே நம்ம சிவகங்கையை போய் தாக்கலாம், இப்பயே தாக்குனா ஆங்கிலேயரை விரட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மருது வந்து சொல்றாரு. உடனே வந்து என்னன்னா வேலுநாச்சியார் என்ன சொல்றாங்கன்னா, அவசரம் வேண்டாம், இப்பொழுது சிவகங்கை கோட்டை கதவுகள் வந்து என்னன்னா அடைக்கப்பட்டிருக்கும், அதனால நம்ம போயிட்டு என்னன்னா போர் செய்ய போனோம் அப்படின்னா அந்த கதவை உடைச்சு உள்ள போறது நம்மளுடைய ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப பாதிக்கப்படும்ல இது மாதிரி. அதனால வந்து என்னன்னா விஜயதசமி நாள்ல பாத்தீங்கன்னா கோட்டை கதவை வந்து கண்டிப்பா திறப்பாங்க, அப்பொழுது நம்ம படையோட உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் வந்து சொல்றாங்க. அப்ப வந்து சின்ன மருது என்ன சொல்றாருன்னா, ஆனா போகலாம், ஆனா வந்து என்னன்னா பெரிய காவல் இருக்குமே, நிறைய பேர் காவலுக்கு இருப்பாங்க, அவங்கள தாண்டி நம்ம எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன மருது கேக்குறாரு. உடனே வந்து வேலுநாச்சியார் என்ன சொல்றாரு பாருங்க, விஜயதசமி நாளையில வந்து கோட்டைக்குள்ள செல்வதற்கு பெண்களுக்கு வந்து அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பிரிவினர் என்னன்னா கூடையில பூக்கள், பழங்கள் ஆகியவற்றோட என்னன்னா ஆயுதங்களை மறைச்சு எடுத்துக்கொண்டு வந்து என்னன்னா உள்ள போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க உள்ள போயிட்டு தாக்குதலை தொடங்கட்டும், நம்ம வெளில இருந்து தாக்குவோம், இந்த மாதிரி ரெண்டு பக்கத்துல இருந்து தாக்குனா வந்து சிவகங்கை ஈஸியா கைப்பற்றிடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படைப்பிரிவினரும் என்னன்னா கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும், ஆங்கிலேயரை விரட்டி எடுத்து விடலாம் அப்படின்னு வேலுநாச்சியார் சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, அப்படியே செய்யலாம் அரசியாரே. இன்னும் ஒரு செய்தி, தங்களை காட்டி கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்று விட்டார்களாம். அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும் என்றார் அமைச்சர் தாண்டவராயர். அமைச்சர் வந்து என்ன சொல்றாரு பாருங்க, வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்க சொல்லி வந்து என்னன்னா உடையாள் அப்படின்ற ஒரு பொண்ணை வந்து வற்புறுத்தி வந்து ஆங்கிலேயர்கள் கேட்டிருக்காங்க. பட் அந்த பொண்ணு வந்து என்னன்னா முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து என்னன்னா ஆங்கிலேயர்கள் வந்து அவங்கள வந்து கொன்றிருப்பாங்க. அதுதான் வந்து அமைச்சர் வந்து சொல்றாரு. நம்ம வந்து அவங்களுக்கு உரிய முறையில மரியாதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்றாரு. அவருக்கு ஒரு நடுகல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே, அவரது பெருமையை எல்லாரும் அறிந்து கொள்ளட்டும் அப்படின்னு வேலுநாச்சியார் சொல்றாங்க. அவருக்கு வந்து ஒரு நடுகல் நடுறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க, அவரோட பெருமையை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வந்து வேலுநாச்சியார் சொல்றாங்க. ஓகேவா? அப்படியே செய்வோம் அப்படின்னு அமைச்சரும் சொல்றாரு. விஜயதசமிக்கு முதல் நாள் என்னன்னா சிவகங்கையை நோக்கி வந்து என்னன்னா படை வந்து புறப்படுது. வழியில உடையாளுக்காக வந்து ஒரு நடுகல் நட்டு வச்சிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா குதிரையிலிருந்து வந்து வேலுநாச்சியார் வந்து இறங்கி வந்து உடையாளுக்கு வந்து என்னன்னா தாம் வச்சிருந்த தாலியை எடுத்து என்னன்னா காணிக்கையா வந்து செலுத்துறாங்க அந்த நடுக்கலுக்கு. அருகில் இருந்த வீரர்கள் வந்து உடையாள் புகழ் வந்து ஓங்குக அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, படை மறுநாள் வந்து என்னன்னா மறுநாள் காலையில சிவகங்கையை வந்து அடைஞ்சிருச்சு. அரசியாரை, நான் நமது பெண்கள் படைப்பிரிவுடன் என்னன்னா மாறுவேடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்குக்கு எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ எரிவது தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும் என்று கூறினார் குயிலி. குயிலி அப்படின்றவங்க தான் பெண்கள் படைப்பிரிவோட தலைவி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா அரசியார்ட்ட வந்து சொல்றாங்க, வேலுநாச்சியார்ட்ட, நான் வந்து உள்ள போயிட்டு என்னன்னா பெண்களோட உள்ள போயிட்டு என்ன பண்றேன், எப்படியாவது அவங்களோட ஆயுத கிடங்கு இருக்கும்ல, ஆயுதம்லாம் வச்சிருப்பாங்களே, அங்க வந்து தீ வச்சிடுறேன். தீ வச்சோடனே வந்து என்னன்னா தீ பற்றி எரியுது தெரிஞ்சோடனே தீ பற்றி எரிய ஆரம்பிக்கும், நீங்க அதை பார்த்தோன்னே என்னன்னா உள்ள நுழைய ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க குயிலி. அதை வந்து வேலுநாச்சியாரும் வந்து ஏத்துக்கிறாங்க.
இப்ப இந்த தெரிந்து கொள்வோம்ல பாருங்க, வேலுநாச்சியாரோட காலம் பாத்தீங்கன்னா 1730ஆம் வருஷத்துல அவங்க பிறந்தாங்க. 1796 வரைக்கும் அவங்க வாழ்ந்திருக்காங்க. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு பாத்தீங்கன்னா 1780, 8 வருஷம் கழிச்சுதான் அவங்க வந்து ஆங்கிலேயர் வந்து கைப்பற்றி 8 வருஷம் கழிச்சுதான் வேலுநாச்சியார் வந்து சிவகங்கையை மீட்டாங்க. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வந்து வேலுநாச்சியார். ஜான்சி ராணிக்கு முன்னாடியே ஒரு வீர பெண்மணி ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து போராடி இருக்காங்க அப்படின்னா அவங்க வேலுநாச்சியார் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பார்க்கலாம். குயிலியும் பெண்கள் படையினரும் என்னன்னா கோட்டைக்குள்ள வந்து சென்றனர் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல சிறிது நேரத்தில் கோட்டைக்குள் பெரும் கூச்சல் எழுந்தது. உள்ளே உயரமாக தீ எரிவது தெரிந்தது. குயிலி என்ன பண்றாங்கன்னா பெண்களை கூட்டிட்டு என்னன்னா உள்ள போறாங்க. கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணுது அப்படின்னா தீ உள்ள எரிகிறது தெரியுது. நமது படை உள்ளே நுழையட்டும் என்று ஆணையிட்டார் வேலுநாச்சியார். படை வீரர்கள் கோட்டைக்குள் பாய்ந்து சென்றனர். ஆங்கிலேயரின் படையுடன் கடுமையாக போரிட்டனர். இறுதியில் ஆங்கில படை தோல்வி அடைந்து கோட்டையை விட்டு ஓடியது. உடனே இவங்க படை வந்து உள்ள போட்டோம் அப்படின்னு வேலுநாச்சியார் வந்து ஆணையிடுறாங்க. உடனே இவங்க படையும் என்ன பண்ணுதுன்னா உள்ள போயிட்டு என்ன தாக்கி ஆங்கிலேயரை வந்து கோட்டையை விட்டு வெளில விரட்டி அடிச்சிடுறாங்க. வெற்றி வெற்றின்னு என்னன்னா வீரர்கள் முழக்கமிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்கே அப்படின்னு என்னன்னா வேலுநாச்சியார் கேக்குறாங்க. குயிலி தம் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்து விட்டார் அப்படின்னு வீரர்கள் சொல்றாங்க. வீரர்கள் ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, குயிலி வந்து ஆயுத கிடங்கு வந்து எரிய வைக்கிறதுக்காக என்ன பண்ணான்னா அவளே வந்து உன் உடம்புல வந்து என்னன்னா தீ வச்சுக்கிட்டு ஆயுத கிடங்குல குதிச்சுட்டா அப்படின்னு சொல்றாங்க. குயிலி தம் உயிரை தந்து தம் நாட்டை மீட்டு கொடுத்திருக்கிறார். அவரது துணிவுக்கும் தியாகத்துக்கும் நான் என்னைக்கும் வந்து தலை வணங்குறேன் அப்படின்னு உணர்ச்சி பெருக்கோட வேலுநாச்சியார் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. குயிலி வந்து நம்ம தாய் நாட்டுக்காக தன் உயிரையே கூட்டுட்டா. அவ வந்து அவளுடைய வீரத்துக்காகவும் தியாகத்துக்கும் வந்து என்னன்னா நான் தலை வணங்குறேன் அப்படின்னு வேலுநாச்சியார் சொல்றாங்க. வேலுநாச்சியாரோட வீரம், மருது சகோதரர்களோட ஆற்றல், ஐதர் அலியின் உதவி, அது இல்லாம குயிலியின் தியாகம், இது எல்லாமே இணைஞ்சதால் தான் சிவகங்கை மீட்கப்பட்டது. ஓகேவா? இது மாதிரி 4 பேர் 4 இது மாதிரி ஒரே ஒரு ஆளோட பவர்னால வந்து சிவகங்கை மீட்கப்படல, நிறைய பேர் சேர்ந்துதான் சிவகங்கை மீட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க ஒற்றுமையா செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. Okay, thank you.